Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் வடிவியல் மற்றும் ஆயத்தொலை வடிவியலில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் மற்றும் புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கபூர்வமானவினாக்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒன் மார்க். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகதான். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு விடை உள்ளது. நீங்கள் நன்கு படித்து விடையை தேர்ந்தெடுங்கள். நான்கு பிரிவு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை சூஸ் பண்ணுங்கள். ஒன் ஒன்று முதல் மூன்று முறை கேள்வியை நல்லா வாசித்து பாருங்கள். பன்னிரெண்டாவது கொஸ்டின், முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு பிரிவு இருக்குது மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள், மூன்று மதிப்பெண் வினாக்கள், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் மற்றும் பிற அனைத்து கேள்விகளுக்கும் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணியிருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள். முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் போயிட்டுருக்கு. கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் பாடத்துக்கும் அப்லோட் பண்ணுறோம். வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.